stalin அவர்கள் தமிழ்நாட்டை அமெரிக்காவாக மாற்ற போறாரு. இது முதல் முறை இல்லை. இதற்கு முன்னால் தமிழ்நாட்டில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு பல முறை நடந்திருக்கு. ஏறத்தாழ ரெண்டரை ரெண்டரை லட்சம் கோடி முதலீடுகள் ஏற்கனவே இருக்கிற பழைய கடனை அடைப்பதற்கு திரும்பவும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடியை கடன் வாங்கி, ஆனால் seeman அவர்கள் தன் செயல்பாட்டு வரைவில் இந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பம் என்ன, அந்த இமெயில் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தவர் ஒரு தமிழர். தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய புதிய கண்டுபிடிப்பாளர்கள் கண்டுபிடிப்பாளர்கள் மாநாட்டை. உறவுகளுக்கு வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக இந்த திமுகவின் அடிப்படையில் திமுகவின் இணைய கூலிப்படைகள் வெற்றி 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 அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கூச்சலாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி என்னடா வெற்றி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா, stalin அவர்கள் தமிழ்நாட்டை அமெரிக்காவாக மாற்ற போறாரு. மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி பாதையில தமிழ்நாட்டை stalin அவர்கள் இனி வழிநடத்த போறாரு. தமிழ்நாடு இனி இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைந்த மாநிலமாக, உலகிலேயே மிகப்பெரிய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்புகள்ல பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த மாநிலமாக உருவாக போகுது. வெற்றி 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 என்று திமுக திமுகவை சார்ந்தவர்கள், திமுகவின் இணைய கூலிகள் மிகப்பெரிய அளவில் ஒரு கூச்சலை ஒரு கூப்பாடையும் கூச்சலையும் போடுறதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். கடந்த ரெண்டு நாளா கடந்த ஏழாம் தேதி சென்னையில உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை தமிழக முதல்வர் stalin தொடங்கி வச்சார். இது முதல் முறை இல்லை. இதற்கு முன்னால் தமிழ்நாட்டில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு பல முறை நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல முதன் முதலாக தமிழ்நாட்டில் முதல் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை ஜெயலலிதா, அன்றைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா தொடங்கி நடத்தினாங்க. அதன் பின்னால ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுல அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தினார். உலக ரெண்டாயிரத்தி பதினைந்துல நடந்த முதலீட்டு உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஏறத்தாழ ரெண்டரை ரெண்டரை லட்சம் கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் ரெண்டரை லட்சம் கோடி முதலீடு குவிந்திருக்கிறது. இதனால் வந்து பல்லாயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகள் உருவாக போகுது என்று அன்றைக்கே அதிகாரத்தில் இருந்த அதிமுக அறிவிப்பு கொடுத்துச்சு. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இரண்டாவது உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்திய எடப்பாடி பழனிசாமி ஏறத்தாழ மூணரை லட்சம் கோடிக்கு மேல முதலீடுகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம், தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் என்று பேரறிவிப்பு செய்தது அன்றைய அதிமுக அரசு, எடப்பாடி அரசு, அன்றைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இதை தொடர்ந்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அதிகாரத்துக்கு வந்த திமுக தொடர்ந்து சென்னையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே இரண்டு இரண்டு முறை முதல் முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்துச்சு. அதை தொடர்ந்து கோயம்புத்தூர்ல முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்துச்சு. அதை தொடர்ந்து சிங்கப்பூர், துபாய் என்று ஐயா stalin அவர்கள் வெளிநாடுகளுக்கு போய் முதலீட்டாளர்களை நான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போறேன், மிகப்பெரிய முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போறோம், வேலை வாய்ப்புகளை உருவாக்க போகிறோம்னு சொல்லி சிங்கப்பூர், துபாயின்னு ஐயா stalin அவர்கள் சுற்றுப்பயணம் போனாரு. இதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஏழாம் தேதி சென்னையில் மீண்டும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை திமுக அரசு, stalin அரசு நடத்தி முடித்து இருக்கிறது. இப்ப இந்த நடந்து முடிந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டினால தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்ன பயன், என்ன லாபம்னா, திமுக அரசு என்ன சொல்லுது, ஏறத்தாழ ஆறரை ஆறரை லட்சம் கோடியை நாங்கள் முதலீடாக கொண்டு வந்திருக்கிறோம், இப்போ புரிந்துணர்வு ஒப்பந்த ஒப்பந்தங்களை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம், இதனால் இருபத்தி ஏழாயிரம் வேலை வாய்ப்புகளை நாம் பெற முடியும், உருவாக்க முடியும் என்று பெருமிதத்தோடு நான் அறிவிக்கிறேன் என்று ஐயா stalin அவர்கள் இன்றைக்கு அறிவிச்சிருக்காங்க. இப்போ இதுவரைக்கும் நம்ம இந்த செய்தியெல்லாம் பார்க்கும்போது நமக்கு நமக்குள்ள ஒரு கேள்வி உருவாகிறது இயல்பு தான். ரெண்டாயிரத்தி பதினைந்திலும் சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் சரி, பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐயா stalin அவர்கள் நடத்திய முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்கும்போதும் சரி, இவர்கள் அறிவிக்கிற அந்த முதலீடுகள், வே உருவாக போகிற வேலை வாய்ப்புகள், இதெல்லாம் அறிவி அறிவிக்கும் போது காதுல தேன் ஊத்துற மாதிரி தான் இருந்தது. ஆனாலும் ஒரு கேள்வி நமக்குள் இருந்து கொண்டே இருந்தது, இவன் இத்தனை லட்சம் கோடி சொல்றானே, இத்தனை லட்சம் கோடி முதலீடுன்னு சொல்றானே, இத்தனாயிரம் வேலை வாய்ப்புகளை உருவாக்க போகிறோம்னு சொல்றானே, ஒவ்வொரு முறையும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்கும்போது மூணரை லட்சம் கோடி, நாலரை லட்சம் கோடி, ஆறரை லட்சம் கோடி, பத்து லட்சம் கோடி என்று இவன் பாட்டுக்கு அளந்து விடுறானே, உண்மையாகவே இந்த முதலீடுகள் கொண்டு வரப்படுதா, உண்மையாகவே இந்த பல்லாயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா என்கிற கேள்வி ஒவ்வொரு முறையும் இந்த மாநாடு, உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்கும்போது நமக்குள்ள எழும், நம்ம எல்லோருக்குமே அந்த கேள்வி எழும். இதே கேள்வியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சென்னை உயர் நீதிமன்றமும் எழுப்பியது. ஒரு வழக்குல சென்னை உயர்நீதிமன்றத்திற்கும் இந்த கேள்வி இருந்தது. அந்த சென்னை உயர்நீதிமன்றம் அந்த ஒரு வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வியை தமிழ்நாடு அரசுக்கு முன்வைத்தது, அன்றைய தமிழ்நாடு அரசுக்கு முன்வைத்தது. இதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நடத்தப்பட்ட உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் நீங்கள் கொண்டு வந்த ஒப்பந்தம் எத்தனை, இதுவரைக்கும் அந்த அந்த ஒப்பந்தத்தின் நிலை என்னவாக இருக்கிறது, நீங்கள் கொண்டு வந்த அந்த முதலீடுகளின் அடிப்படையில் எத்தனை வேலை வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீங்க, எத்தனை பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறீங்க, பின்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் நீங்கள் கொண்டு வந்த ஒப்பந்தம் எத்தனை, முதலீடு நீங்கள் கொண்டு வந்த முதலீடுகள் எத்தனை லட்சம் கோடி, அதன் அடிப்படையில் எத்தனை ஆயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு, எத்தனை பேருக்கு வேலை கொடுத்திருக்கீங்க, இதையெல்லாம் வெள்ளை அறிக்கையாக இந்த அரசு கொடுக்குமா என்கிற கேள்வியை நாம முன்வைக்கல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே சென்னை உயர்நீதிமன்றம் அந்த கேள்வியை முன்வைத்தது. அந்த கேள்விக்கு அன்றைக்கு இருந்த திமுக அதிமுக அரசு மட்டும் இல்ல, இன்றைக்கு இருக்கிற திமுக அரசும் கூட இது வரைக்கும் சரியான அஹ், அந்த கேள்விக்கான பதிலை இதுவரை யாருமே கொடுக்கல. அந்த கேள்விக்கான விடை இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது. இத்தனை ஆயிரம் வேலை லட்சம் கோடி, இத்தனை லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கு, இத்தனை ஆயிரம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறோம் என்று ஒவ்வொரு முறையும் இவர்கள் அறிவிக்கிறார்கள். அதிகாரத்தில் இருக்கிறவங்க அறிவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஜெயலலிதா அவர்கள் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தியது ரெண்டாயிரத்தி பதினைந்து. ஏன் ரெண்டாயிரத்தி பதினாறுல சட்டமன்ற தேர்தல் வரும். அப்ப சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் போது தேர்தல் நேரத்துல ஏதோ நாட்டையே வளர்ச்சி பாதைக்கு எடுத்துக்கொண்டு போற மாதிரியும் மிகப்பெரிய பொருளாதார புரட்சியை இந்த அரசு உருவாக்க போகிற மாதிரியும் ஒரு தோற்றத்தையும் பிம்பத்தையும் உருவாக்குவது, இதுதான் நோக்கம். ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஜெயலலிதா நடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி பின்னால தன்னுடைய அரசியல் நிலைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்த எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் நான் மிகப்பெரிய தலைவராக உருவாக்கிட்டேன், இதோ தமிழ்நாட்டை மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு நான் கொண்டு போகிறேன் என்று கட்டமைத்துக் கொள்வதற்காக, ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக எடப்பாடி பழனிசாமி அன்றைக்கு உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தினார். அதே பாணி ஜெயலலிதா அதிமுக அரசு செய்த, ஜெயலலிதா அரசு செய்த அதே பாணியை திமுக அரசு தொடர்கிறது. stalin அதே பாணியை கையில் எடுத்திருக்கிறாரு. ஆட்சிக்கு வந்ததும் வராததுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே இந்த பாணியை திமுக அதிமுகவை பார்த்து ஐயா stalin அவர்கள் அந்த பாணியை கடைபிடிக்க தொடங்கிட்டாரு. அதனுடைய நீட்சி தான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கிற இந்த உலக உலக முதலீட்டாளர் மாநாடு. இப்போ இவங்க சொல்றாங்க தேர்தல் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது தமிழ்நாட்டை மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு நாங்கள் கொண்டு போகிறோம், அதை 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 அதுக்காக நாங்கள் பாருங்க எவ்வளவு உழைக்கிறோம் பாருங்க, இனி தமிழ்நாடு மிகப்பெரிய பொருளாதார புரட்சியை எதிர்கொள்ள போகுது என்று நம்மளை நம்மை நம்ப வைத்து ஒரு பிம்பத்தை உருவாக்க stalin முயற்சி செய்கிறாரு. ஸ்டா ஐயா stalin அவர்கள் அந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை தொடங்கி வச்சு என்ன பேசுறாரு? தமிழ்நாட்டின் பொருளாதார நிலையை ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக வளர்த்தெடுப்பதுதான் என்னுடைய லட்சியம், இலக்கு என்று பேசுறார். இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டை பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைந்த மாநிலமாக கொண்டு வருவோம், கொண்டு வருவேன், இதுதான் என் கனவு லட்சியம் என்று பேசுறார். பேசுறதுக்கு கேட்கறது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. இவங்க பேசுறதெல்லாம் கேட்கும் போது நல்லா தான் இருக்கு. ஆனா நடைமுறை யதார்த்தம் என்னவாக இருக்கு? இங்க பல பேர் இது நல்லது தானே, உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பல பெரும் முதலாளிகளை கூட்டிட்டு வந்து பல லட்சம் கோடியை இவங்க முதலீடு செய்ய வச்சிருக்காங்க, இதனால பல்லாயிரம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நாடு வளரும் என்று பேசுறாங்க. பல பேர் பேசுறாங்க. நாம் அறிந்த நண்பர்கள் பல பேர் இதை நம்ம நம்ம நமக்கே அழைச்சி சொல்றாங்க, பேசுறாங்க, மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த மாநிலம் அடைய போகுது, இது நல்லது தானே, இதெல்லாம் வளர்ச்சிக்கான பாதை தானே என்று பேசுறாங்க. எது வளர்ச்சி? இதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்த பின்னால் தமிழ்நாடு கண்ட வளர்ச்சி என்ன? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்கு பின்னால் தமிழ்நாடு கண்ட வளர்ச்சி என்ன பொருளாதாரத்துல? அதற்கு பின்னால் கருணாநிதி திமுக அதிகாரத்துக்கு வந்து stalin தொடர்ந்து மூன்று முறை சென்னை சென்னையில் இரண்டு முறை, கோயம்புத்தூர்ல ஒரு முறை முதலீட்டாளர்கள் மாநாடை மாநாட்டை நடத்திய பிறகு தமிழ்நாடு கண்ட வளர்ச்சி என்ன பொருளாதாரத்துல? இன்றைக்கு இருபத்தி நாலுல இந்த இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. இனிமே தமிழ்நாடு அடைய போகும் வளர்ச்சி என்ன? இதற்கு இவர்களால் பதில் சொல்ல முடியுமா? என்ன வளர்ச்சி அடைந்திருக்கிறது?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் கேட்ட அதே கேள்வியை நாம் இப்போது முன்வைக்கிறோம். அந்த கேள்வி இன்னும் உயிர் போடவே இருக்கு. ஒரு வெள்ளை அறிக்கை இவர்களால் கொடுக்க முடியுமா? இந்த வரைக்கும் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டினால தமிழ்நாடு அடைந்த பொருளாதார வளர்ச்சி இதுதான். தமிழ்நாட்டுக்கு கிடைத்த பிரதிபலன், நேரடி பலன், பொருளாதார பலன்கள் இதுதான். இதனால் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறது, தமிழ்நாட்டின் கடன் கடன் சுமை குறைந்திருக்கிறது. ஒரு வெள்ளை அறிக்கை. எத்தனை ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது, வேலை செய்ய வேலை கொடுத்திருக்கிறோம். ஒரு வெள்ளை அறிக்கை. கடந்த அதிமுக அரசும் சரி, இப்போ இருக்கிற திமுக அரசும் சரி, வெள்ளை அறிக்கை கொடுக்க தயாரா? கொடுக்க முடியுமா? அப்போ வளர்ச்சி வளர்ச்சின்னு வெறுமனே தேர்தல் காலங்களில், தேர்தல் நேரங்களில் நம்மை நம்ப வைத்து உருவாக்கப்படுகிற ஒரு நாடகம். இந்த திமுக என்கிற நாடக கோஷ்டியும் அதிமுகங்கிற நாடக கோஷ்டியும் ஒவ்வொரு தேர்தலுக்கும் அரங்கேற்றப்படுகிற ஒரு நாடகம் தான். அந்த வழக்கமான நாடகம் தான் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. இந்த நாடகத்திற்கான பட்ஜெட்டு நூறு கோடி. தமிழ்நாடு அரசு இந்த மாநாட்டு, உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கு நூறு கோடி பட்ஜெட் ஒதுக்கி இருக்கு. இந்த டிராமா செட்டப்புக்கு, இந்த நாடகத்துக்கு நூறு கோடி பட்ஜெட். தெளிவா யோசிச்சோம்னா எது வளர்ச்சி? ஏன் இந்த நாடு இன்னும் வளராம இருக்கு? ஏன் இந்த தமிழ் மாநிலம் இன்னும் வளராம இருக்கு? இன்றைக்கு தமிழ்நாட்டின் கடன் சுமை ஏறத்தாழ எட்டு லட்சம் கோடி என்று சொல்றாங்க. நம்ம மிகப்பெரிய பொருளாதார நிபுணர்லாம் கிடையாது. நம்ம ஒரு சராசரி பாமரனுக்கு உண்டான அறிவோடு, ஒரு சராசரி பாமரனாக நமக்கு தெரிந்த அறிவு, நமக்கு தெரிந்த விடயங்கள்ல இருந்து சாதாரண கேள்வியை முன்வைக்கிறோம். தமிழ்நாட்டின் கடன் சுமை எட்டு லட்சம் கோடின்னு சொல்றான். கடந்த அதிமுக ஆட்சியில் அஞ்சு லட்சம் கோடி, அஞ்சரை லட்சம் கோடி, ஆறு லட்சம் கோடின்றான். இன்னைக்கு திமுக வந்த பிறகு ஏறத்தாழ ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல கடன் சுமை வாங்கியிருக்காங்க கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகள்ல திமுக அரசு, stalin அரசு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான நிதிநிலை அறிக்கையை அன்னைக்கு அமைச்சராக அமைச்சராக இருந்த நிதி நிதி நிதித்துறை அமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் தாக்கல் செஞ்சாரு. அந்த நிதிநிலை அறிக்கையில பழனிவேல் தியாகராஜன் என்ன சொன்னாரு? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டுகள்ல மட்டும் தமிழ்நாடு அரசு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடியை கடன் வாங்க போகிறோம். நம்ம சொல்லல, பழனிவேல் தியாகராஜன் நிதிநிலை அறிக்கையில சொன்னாரு. நிதியமைச்சராக இருந்தார் அன்றைக்கு. பிறகு அந்த ரெண்டாயிரம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடியை கடன் வாங்கி அடுத்த அடுத்த வரைக்கும் வர்றாரு. என்ன சொல்றாரு? ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடியை கடன் வாங்கி அந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடியில் ஐம்பத்தோராயிரம் கோடியை நாங்கள் கடனை அடைக்க பயன்படுத்துவோம். எப்படி? ஏற்கனவே இருக்கிற பழைய கடனை அடைப்பதற்கு திரும்பவும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடியை கடன் வாங்கி அதில் ஐம்பத்தோராயிரம் கோடியை திரும்ப நாங்கள் கடனை கடனை அடைப்பதற்கு பயன்படுத்துவோம். இதுதான் இவர்களின் பொருளாதார வளர்ச்சி, பொருளாதாரம். அப்ப உண்மையாகவே இந்த நாட்டின் வளர்ச்சி என்ன? பொருளாதார வளர்ச்சினா என்ன? நாம் வச்சு செயற்பாட்டு வரைவில் முன்வைத்திருக்கிறது. ஆனால் seeman அவர்கள் தன் செயல்பாட்டு வரைவில், ஆட்சி செயற்பாட்டு வரைவில் முன் வச்சிருக்காரு. உண்மையாகவே இந்த மண்ணில் பொருளாதாரம் வளர வேண்டும் என்றால் இந்த மக்கள் வளமும் மண் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும்.
அப்படி இந்த மண் சார்ந்த தொழில் தமிழ் தேசிய முதலாளிகளை, தொழில் முனைவோர்களை உருவாக்கினால்தான் இந்த நாடு உண்மையாகவே பொருளாதாரத்தில் வளரும். இந்த நாட்டின் கடன் சுமையை குறைக்க முடியும். இவங்க வாய்களையே பேசுறாங்கல்ல, நாங்கள் என்னுடைய லட்சியமே இதுதான், நாட்டை பொருளாதாரத்தில் வளர்ச்சி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போறதுதான் என்னுடைய லட்சியம் என்று வாய்கிலேயே பேசுற கடந்த அதிமுக அரசு அதி அதிகாரத்தில் இருந்த ஜெயலலிதாவும் சரி, எடப்பாடியும் சரி, இன்றைக்கு stalin உம் சரி, மத்தியில் அதிகாரத்தில் இருக்கிற மோடியும் சரி, அதற்கு முன்னால் அதிகாரத்தில் இருந்த காங்கிரசும் சரி, வாய்களையே பேசுறாங்கல்ல. ஒரு நாட்டின் பொருளாதாரம் எப்படி வளரும்? இன்றைக்கு இவர்கள் கொண்டு வந்து பன்னாட்டு பெரு நிறுவனங்களை கொண்டு வந்து இறக்குறாங்கல்ல, இவர்கள் அத்தனை பேரும் இங்க வந்து என்ன செய்ய போறான்? ஏதாவது ஒரு தொழில்நுட்பத்தை வர்த்தகம் செய்ய போறான். செல்போன் உதிரி பாகங்கள் தயாரிப்பு, செல்போன் தயாரிப்பு, வாகன உதிரி உதிரி பாகங்கள் தயாரிப்பு, வாகன தயாரிப்பு என்று ஏதோ ஒரு தொழில்நுட்பத்தை தயாரித்து இங்கே வர்த்தகம் செய்ய போறான். அப்ப இங்கு தொழில்நுட்பம் தான் வர்த்தகம் செய்ய முடியும். அப்ப இந்த நாட்டின் இந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பம் என்ன? இந்த நாட்டுடைமையாக்கப்பட்ட தொழில்நுட்பம் என்ன? இந்த நாட்டில் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் ஆயிரம் ஆயிரம் கண்டுபிடிப்புகள் இருந்தும் அதை உரிய முறையில் அங்கீகரிக்கப்படாமல் கண்டுபிடிப்பு புதிய கண்டுபிடிப்புகளையும் புதிய புதிய விஞ்ஞானிகளையும் கண்டுபிடிப்பாளர்களையும் அசிங்கப்படுத்தி நசுக்கி ஓரம் கட்டி இந்த நாட்டை பொருளாதாரத்தில் பின்தங்க வைத்தவர்கள் இவர்கள் தான். மத்தியிலும் அதிக மாநிலத்திலும் தொடர்ந்து அதிகாரத்தில் இருக்கிற, அதிகாரத்தை சுவைத்திருக்கிற இந்த கட்சிகள் தான், இந்த தலைவர்கள் தான் இந்த நாட்டின் பொருளாதாரம் பின்தங்கி இருக்கிறதுக்கு காரணம். ஆயிரம் ஆயிரம் புதிய கண்டுபிடிப்புகள் பார்க்கிறோம், கண்கூட பார்க்கிறோம். அந்த புதிய கண்டுபிடிப்புகளை உரிய முறையில் அங்கீகரிக்காம, அதை அங்கீகரித்து உலக நாடுகளில் வர்த்தகம் செய்யாம, அந்த கண்டுபிடிப்பாளர்களை அங்கீகரித்து அவர்களை பெருமைப்படுத்தாம விரட்டி அடித்திருக்கிறது இந்த நாடு. இன்றைக்கு இமெயில் என்கிற ஒரு தொழில்நுட்பத்திலிருந்து தான் எல்லா தொழில்நுட்பமும் வருது. இன்றைக்கு நம்ம பயன்படுத்துகிற வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், இணைய இணைய பயன்பாடாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் அடிப்படை இமெயில் தொழில்நுட்பம். அந்த இமெயில் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தவர் ஒரு தமிழர். அவர் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு, இந்தியாவில் இருந்து கொண்டு அந்த தொழில்நுட்பத்தை அறிய கொண்டு போய் சேர்க்கணும் முயற்சி செய்த போது இந்த நாடு அவரை மறுதளித்தது, நிராகரித்தது. அவர் வெளிநாட்டுக்கு போய் அந்த தொழில்நுட்பத்தை கொண்டு வந்தார், நடைமுறைப்படுத்தினார். அப்படி எத்தனை ஆயிரம் எத்தனை ஆயிரம் ஆயிரம் கண்டுபிடிப்புகள், கண்டுபிடிப்பாளர்கள் கண்டுபிடிப்ப இந்த நாடு நிராகரித்திருக்கிறது, உதாசீனப்படுத்தியிருக்கிறது. இன்றைக்கும் இவங்க உலக முதலீட்டாளர்கள் மாநாடு போடுறாங்கல்ல, உலக புதிய கண்டுபிடிப்பாளர்கள் மாநாடு, தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய புதிய கண்டுபிடிப்பாளர்கள் கண்டுபிடிப்பாளர்கள் மாநாட்டை ஒரு முறை நடத்த சொல்லுங்களேன். புதிய புதிய தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து காப்புரிமை பெற்று உலக நாடுகளில் வர்த்தகம் செய்ய முடியுமா, முடியாதா? அப்ப அவன் தொழில்நுட்பத்தை இங்கே கொண்டு வந்து அந்த அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு உற்பத்தி நடக்கும். அந்த உற்பத்திக்கு உனக்கும் எனக்கும் கூலி கொடுப்பான். எப்படி இந்த நாடு பொருளாதாரத்துல வளரும்? இது சராசரி சாமானிய சாமானியர்களுக்கு எழக்கூடிய கேள்வி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மிகப்பெரிய பொருளாதார நிபுணர்கள்லாம் நம்ம கிடையாது. இந்த சாமானியர்களின் சிந்தனையில் எழக்கூடிய கேள்வி தான் நம்ம முன்வைக்கிறோம். இந்த கேள்விக்கு இவரிடம் பதில் இருக்கா? அப்ப உண்மையாகவே இந்த நாடு, இந்த தமிழ்நாடாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், இந்த நாடு பொருளாதாரத்தில் வளர வேண்டும் என்றால் உண்மையும் நேர்மையுமாக புதிய புதிய கண்டுபிடிப்பாளர்களை அங்கீகரித்து, புதிய புதிய கண்டுபிடிப்புகளை அங்கீகரித்து அதை வர்த்தகம் செய்யணும். அப்பதான் இந்த நாடு பொருளாதாரத்தில் வளரும். இந்த மண் சார்ந்த, மண் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்கணும், தொழில் வாய்ப்புகளை உருவாக்கணும், தொழில் முனை முனைவோர்களை உருவாக்கணும். அப்பதான் பொருளாதாரத்தில் இந்த நாடு வளரும். உண்மையும் நேர்மையுமாக அதை செய்யணும். இதை செய்ய வேண்டும் என்றால் ஒரு உண்மையும் நேர்மையுமான தலைவன் இந்த மண்ணிற்கு தேவை, ஒரு உண்மையும் நேர்மையுமான அரசு இந்த மண்ணுக்கு தேவை. அதை எப்போது நாம் நிறுவுகிறோமோ அப்போது சத்தியமாக இந்த நாடு பொருளாதாரத்தில் மட்டுமல்ல அத்தனை துறைகளிலும் வளரும். வணக்கம்.